நம்ம மழை பெய்யணும்னா என்ன செய்யணும்? இந்த மலைவேல் தொண்டு நிறுவனம் உங்களுக்காக மரங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கு. நமக்காக, உங்களுக்காகன்னு சொல்லுன்றதை விட நமக்காக மரங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த திட்டத்துக்கு மக்களாகிய நீங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஆண்டாண்டு காலமாக விவசாயத்தையே உயிர்நாடியாகக் கொண்டிருந்த விவசாயிகளை ஒன்றிணைத்து குழி தோண்டி மரம் நட்டு வேலி அமைத்து அவர்களுக்கு வேலையும் கொடுத்து அதற்கு ஊதியமும் கொடுத்து ஊக்கப்படுத்துகிறது நம் மலைவேல் தொண்டு நிறுவனம்.
ஸோ எந்த மாதிரி நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னா, கரிவலவந்தநல்லூர் பஞ்சாயத்தில் இப்போ சுமார் 450 மரங்களை முதல் கட்டமாக நாங்கள் வச்சு வளர்த்தோம்.
உயர்திரு DSP R Rajendran அவர்கள் தலைமையில் மரம் நடுவிழாவை நடத்தி அதில் மாணவர்களை ஒன்றிணைத்து விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்பட்டது. மரங்கள் என்றால் சாதாரண மரங்கள் அல்ல, ஆக்சிஜனை நமக்கு அள்ளி வழங்கக்கூடிய ஆலமரம், அரசமரம், அத்திமரம், மகா கனிமரம், அசோகமரம், புங்கை மரம், வேப்பமரம், நெட்டிலிங்கம், கருவேப்பிலை மரம், சல்மரம் ஆகிய மரங்கள் நடப்பட்டன. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மலைவேல் தொண்டு நிறுவனம் சார்பாக சிறப்பான மரியாதை அளிக்கப்பட்டது.